தொடர் இணைப்பு அப்படிங்கிறது என்னென்னா, மின்தேக்கியின் இரு தகடுகளில் வந்து ஒரு தகடு வந்து மற்றொரு மின்தேக்கியுடன் இணைக்கப்பட்டிருக்கும், இன்னொரு தகடு வேறொரு மின்தேக்கியுடன் அல்லது மின்கல தொகுப்புடன் இணைக்கப்பட்டிருக்கும். படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி தொடர் வண்டியில் வந்து ஒரு பெட்டியோட ஒரு முனை வந்து முன்னாடி உள்ள பெட்டியோட, இன்னொரு முனை வந்து பின்னாடி உள்ள பெட்டியோட வச்சுருப்பாங்க. இதில் வந்து என்னென்னா ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு ஆல்டர்னேட்டிவாக வரும். இந்த பாருங்கள், ப்ளஸ்ஸுங்கிறது வந்து என்னென்னா இங்கே மின்கல தொகுப்போட ப்ளஸில் இணைச்சிருக்காங்க. அதே மாதிரி மைனஸ் வந்து அடுத்த மின்தகடோட ப்ளஸ்லேயும், இந்த ரெண்டாவது மின்தேக்கியின் மைனஸ் வந்து மூன்றாவது மின்தேக்கியின் தகடில் நேர்மின்முனை, அதே மாதிரி இங்கே நேர்முனை, இப்படி மாறி மாறி வரும் பாருங்கள் உங்களுக்கு வந்து. அதனால் வந்து எதனால் வருது அப்படின்னா, இங்கே நேர்மின்முனை உள்ள தகடு, அதாவது இங்கே நேர்மின் மின்கல தொகு மின்கல தொகுப்பு நேர்முனை இணைச்சிட்டு இங்கே நேர்மின் ஓட்டங்கள் செஞ்சிருக்கும். அதனால் நிலைமின் தூண்டல் காரணமாக இங்கே வந்து என்னது எதிர்மின்னோட்டம் செறிந்திருக்கும். இப்போ அடுத்தடுத்து அப்படியே இருக்கிறதால உங்களுக்கு படத்தில் அப்படி கொடுத்துருக்கோம். இது ரெண்டுக்கு இடையே உள்ள மின்னழுத்த வேறுபாடு வந்து we one C one மின்தேக்கி இடையே, அதே மாதிரி சி டூ மின்தேக்கி இடையே we do, C three மின்தேக்கி we three. இது விங்கிறது வந்து மின்கல தொகுப்பிலிருந்து வரக்கூடிய அந்த மின்னழுத்த வேறுபாடு. இது வந்து உங்கள் படத்தையும் விளக்கத்தையும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். இப்போ இந்த விங்கிறது என்னென்னா இங்கேருந்து வர்றது தான். இப்போ V one V two V three மூன்றையும் கூடுதல் தான் V. V one plus V two plus V three. உங்களுக்கு C equal to Q by V அப்படிங்கிற ஃபார்முலா. அப்போ we equal to என்ன வரும்? கியூ பை சின்னு வந்துடும். கியூ பை சின்னு வரும். அப்போ we one அப்படின்னா V one equal to Q by C. ஏன்னா தொடர் இணைப்பில் வந்து மின்னூட்டங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன மாறும்னா மின்தேக்கி ஒரே மாதிரி இருக்குது, மூன்று மின்தேக்கிகள். அது எங்கே மாறும்? மின்னழுத்த வேறுபாடு மாறும் தொடர் இணைப்பில். அப்போது V one equal Q C one, two equal Q by C two, V three equal Q by C three. அப்போ இந்த V one V two V three இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் இங்கே வந்து பதிவிட்டுருக்கோம். இப்போ வி ஒனுக்கு பதிலாக Q by C one, V two பதிலாக Q by C two, V three பதிலாக Q by C three. Q எல்லாத்தையும் மூன்று பொதுவாக இருக்கலாம், வெளில எடுத்திருக்கோம். Q into one by C one plus one by C two one by C three கிடச்சிருக்கும், plus one by C three. V equal Q by CS. சிஎஸ்ங்கிறது வந்து என்னென்னா தொடர் இணைப்பு, சீரிஸ் அப்படிங்கிறது தொடர் இணைப்புகளால் எஸ் கொடுத்துருக்காங்க. கியூ பை சிஎஸ், விக்கு பதிலாக கியூ பை சிஎஸ் போட்டிருக்கோம். அப்போ இங்கே ரெண்டு பக்கம் கியூவை எடுத்து அடிச்சிட்டோம் அப்படின்னா, காமன் எடுத்து அடிச்சிட்டோம்னா உங்களுக்கு one by C S one by C one plus one by C two plus one by C three கிடைக்கும். அப்போது தொடரில் உள்ள மின்தேக்கியின் தொகுப்பையினுடைய தகவல் மதிப்பு வந்து என்னென்னா மற்ற மின்தேக்கியின் தகவல் மதிப்புகளின் கூடுதலுக்கு சமம் அப்படிங்கிறது இதில் தெரியுது. இப்போது அதுக்கான மதிப்பெண் பகிர்வு நம்ம கொடுத்துருக்கோம். இது மூணு தனியாக கேட்டால் மூன்று மதிப்பெண். இதே வந்து ரெண்டையும் சேர்த்து மின்தேக்கி தொடர் இணைப்பையும் மின்தேக்கி பக்க இணைப்பையும் சேர்த்து கேட்கலாம். அப்போ இதுக்கு ரெண்டரை மார்க்கும் பக்க இணைப்புக்கு ரெண்டரை மார்க்கும் கிடைக்கும். நம்ம அப்படி தான் இங்கே பிரிச்சிருக்கோம், ரெண்டு ரெண்டரையாக பிரிச்சிருக்கோம். இது பக்க இணைப்புக்கான படம். பக்க இணைப்பில் வந்து என்னென்னா மின்புல தொகுப்பில் என்ன மின்கல மின்னழுத்த வேறுபாடு இருக்கோ அதே தான் எல்லா இடத்துலையும் இருக்கும். என்ன மாறும்னா உங்களுக்கு என்னது அந்த மின்னூட்டம் மதிப்பு மாறும். கியூ ஒன், இங்கே கியூ டூ, இது வந்து கியூ த்ரீ. மறுபடியும் இங்கே வரும்போது கியூவாக தான் வரும். இப்போ Q equal Q one plus Q two plus Q three. உள்ளே என்ன மின்னோட்டம் போதோ அதுதான் கடைசியில் வெளில வரும். ஆனால் ஒவ்வொரு மின்தேக்கிக்கும் தனித்தனி மதிப்பை பெறும், மின்தேக்கியின் மதிப்பை பொறுத்து. அப்போது சி ஈக்குவல் டு கியூவி அப்படின்னா கியூ ஈக்குவல் டு சிவி. எந்த மின்னோட்டம் பார்க்கும்போது வி, அதாவது சிபிவின்னு போடுறோம். அப்போ Q one equal C one V வருது, Q two equal C two V வருது, கியூ த்ரீ சி த்ரீ. இப்போ Q one Q two Q three மதிப்பில் இதுலேருந்து பிரதியிடுறோம். இதுக்கு வந்து கியூ அப்படியே தான் வச்சுருக்கோம். கியூ ஒன்னுக்கு சி ஒன் we, Q டூக்கு C two V plus Q த்ரீக்கு சி த்ரீ we. இப்போ கியூ ஈக்குவல் டு சிபிவிங்க நமக்கு தெரியும். அப்போ கியூ பதிலாக சிபிவி போட்டுக்கிட்டோன்னா அதான் இங்கே இருக்குது. C one V, C two V, C த்ரீயில் வந்து வி பொதுவாக எடுக்கலாம். எல்லாத்துலேயும் வி இருக்குங்கிறதால பொதுவாக எடுத்துட்டோம். இப்போ இந்த வி இந்த வி அடிபட்டு போயிடும். C P equal to C one plus C two plus C three. இதுலேருந்து வந்து பக்க இணைப்பில் தொகுதி மின்தேக்கு திறன் சிபி என்பது என்னென்னா தனிப்பட்ட மின்தேக்கி.